குரல் வேத நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சவாலோ சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சவாலுக்கான சவால் குறள் யாது என்றால், தனியே இருந்து நினைத்த கால் என்னை திணியே இருந்தது என் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்த கால் என்னை திணியே இருந்தது என் நெஞ்சு என்பது குறள். இந்த குறளின் கருத்து என்ன என்றால், இந்த குறளின் பின்புலத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது, தலைவன் வந்து பொருள் தேட போகிறேன் அப்படின்ட்டு போனான், தலைவியை விட்டு பிரிந்து போனான். ஆனால் போகும்போது என்ன சொன்னான்னா, சீக்கிரம் வந்துடுவேன், சடுதியில் வந்துடுவேன்னு சொன்னான். ஆனால் அவன் சடுதியில் வந்து விடவில்லை, விரைவில் வந்து விடவில்லை. இவள் அவனை பிரிந்து தன்னந்தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இவன் என்ன செய்திருக்கலாம்னா, அதாவது போன வேலை முடியலை, அதனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச காலம் பொறுத்துரு, வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு தூது அனுப்பியிருக்கலாம், தூதுவரை அனுப்பியிருக்கலாம். அவ்வாறு அவன் தூதுவரையும் அனுப்பவில்லை. ஆக இவன் தன்னை விட்டு தலையை விட்டு பிரிந்து சென்றது ஒரு கொடிய செயல், தூது அனுப்பாதது ஒரு கொடிய செயல். இந்த ரெண்டு கொடிய செயல்களையும் அவ இவனுடைய இந்த இரண்டு கொடிய செயல்களையும் நினைத்து தலைவி ஒரு தனியான இடத்தில் அமர்ந்து இந்த கொடிய செயல்களை, இவனது கொடிய செயல்களை நினைத்து கொண்டிருக்கின்றார். அப்போது இவளுடைய நெஞ்சின் செயல்பாடுதான் பிற்பகுதியில் அமைந்துள்ளது. இவர் நெஞ்சின் செயல்பாடு எப் எவ்வாறு இருந்தது, எவ்வாறு இருக்கின்றது? அவன் ஒன்றும் கொடியவன் அல்ல, நீ நினைப்பது போல் அவன் கொடிய கொடு கொடுமைக்காரன் அல்ல. போன காரியம் முடியவில்லை, அதனால் வரவில்லை. முடிந்திருந்தால் இந்நேரம் வந்திருப்பான். அவனை போய் இப்படி கொடுமைக்காரன் என்று நினைக்கிறாயே என்று சொன்னதோடு உள் விடவில்லை. அவளை தின்பது போல் பார்த்தது. எவ்வாறு ஒரு மலைப்பாம்பு ஒரு ஆட்டுக்குட்டியை தின்பதற்கு வாயை பிளக்கின்றதோ அதுபோல திணியே இருந்தது, என்னை தின்பது போல் வாயை பிளந்து கொண்டு இருந்தது என்பது இக்குறளின் பிற்பகுதி கருத்து. இந்த குறளும் உதடு ஒட்டாத குறள். ஒரு காரணம் கருதியே உதடு ஒட்டாமல் இக்குறளை அமைத்துள்ளார். இந்த காரணம் என்ன? இந்த நெஞ்சானது தலைவியை விழுங்க தின்பதற்கு வாயை பிளந்து கொண்டு இருக்கின்றது. இந்த கருத்தின் அடிப்படையிலே இந்த குறளை உதடு ஒட்டாமல் அமைத்துள்ளார். உதடு ஒட்டாமல் அமைத்ததுக்கு காரணம் இதுவே. இதன் மேலும் இந்த குறளில் பல நுட்பங்கள் அமைந்துள்ளன. தலைவன் தலைவி விட்டு பிரிந்து சென்று விட்டான், வந்த பாடில்லை. இன்று நமக்கு செல்போன் வசதி இருக்கு, பேசிக்கிறோம். அப்படி இல்லைனாலும் வீடியோ கால் போட்டு பேசிக்கிறோம். அப்படி இல்லைனாலும் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு அஞ்சாறு மணி நேரத்தில் தலைவன் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். இந்த மாதிரி வசதிகள்லாம் அந்த காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் காலத்தில் இல்லை. அப் இந்த சூழ்நிலையில் தலைவி தன்னுடைய பிரிவு துயரை எவ்வாறு நீக்கி அதை ஒரு இன்பமாக மாற்றி வாழ்கிறாள் என்றால், தன்னுடைய நெஞ்சினை ஒரு தோழி மாதிரி பாவித்து அதனோடு புலவி கொள்கிறாள். புலவி என்பது பொய்க்கோபம் கொள்கின்றாள். அதாவது இதில் உள்ள நுட்பம் என்னன்னா, நெஞ்சி வேறு தலைவி வேறு இல்லை. இவள் தன்னுடைய தலைவனை கொடியவன் என்று ஒரு பக்கத்தில் நினைத்து கொண்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் அவன் மேல் மிக்க அன்புடையவனாக இருக்கின்றாய் அன்புடையவளாக இருக்கின்றாள், காதல் உடையவளாக இருக்கின்றாள், நேசிப்பவளாக இருக்கின்றாள், விருப்பம் உடையவளாக இருக்கின்றாள். அவனை வெறுக்கும் செயலை, தன் தலைவனை வெறுக்கும் செயலை தன்மேல் ஏற்றியும் அவனை விரும்பும் செயலை, நேசிக்கின்ற செயலை தன் நெஞ்சின் மேல் ஏற்றியும் தலைவி இரட்டை வேடம் போன்று நடித்த குறள். ரெட்டை டபுள் ஆக்ட் பண்ணியிருக்கா. தான் வேறு தன் நெஞ்சு வேறு இல்லை. தலைவனை வெறுப்பதை தன்மேல் ஏற்றியும் அவனை விரும்புவதை தன் நெஞ்சின் மேல் ஏற்றியும் இரட்டை வேடம் பூண்டு நடித்த குறள் இது. இத்தகைய நுட்பம் அமைந்த குறள் இது. இத்தகைய நுட்பங்களை எல்லாம் இன்றளவிலும் எவரேனும் ஒருவரேனும் சொல்லியிருந்தால் இந்த சவாலோ சவால் நிகழ்ச்சியை ஃப்ரீஸ் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம்.